எண்ணிறந்த கடவுளர்க்கு இடும் உணவு கொண்டு, எண் இறந்த கடவுளர்க்கு இடும் உணவு கொண்டு ஊட்டும் வண்ண எரி வாயின்கண் வைத்து என, வாயின்கண் வைத்தது என காளத்தி அண்ணலார்க்கு ஆம் பரிசு தாம் சோதித்து அமைப்பதற்கு திண்ணனார் திருவாயில் அமைத்தார் ஊன் திரு அமுது. ஒரு வேத நெறிப்பட்ட வழக்கம். நீங்கள் வேதத்தில் ஒரு மரபு இன்றைக்கும் அப்படி தான் செய்யப்படுகிறது. நீங்கள் பார்த்து கொண்டீங்கன்னா தெரியும். அதாவது இறைவருக்கு அவிர்ப்பாகம் கொடுத்தல்னு சொல்கிறது. ஒவ்வொரு தெய்வத்துக்கும் அந்த வேள்வி தீயில அவங்களுக்கு உரியதை கொடுப்பது. நீங்கள் ஒரே குண்டம் இருக்கும். அந்த வேள்வியில் சொல்லப்படுகிற மந்திரங்கள் பார்த்திங்கன்னா விநாயகருக்கு, அப்புறம் நம்ம பொதுவாக நீங்கள் வீட்டில் நடந்த வழிபாடில் பார்த்துருப்பீங்க நவகிரகங்களுக்கு, அப்புறம் நம்ம தான் மகாலட்சுமிக்கு வழிபாடு பண்ணுமே, காசு வேணுமில்ல, எனவே மகாலட்சுமிக்கு, விநாயகருக்கு, அப்புறம் அப்படி ஒன்று ஒன்றா ஒவ்வொரு பேர் வச்சுருப்பாங்க, ஒவ்வொரு பேராக சொல்லுவாங்க. இதெல்லாத்தையும் செய்வதற்கு முன்னே அந்த வேள்வி தீ வளர்த்துறாங்க பாருங்கள், அதில் அக்னி என்கிற தீ கடவுளைத்தான் எழுந்தருள பண்ணுவது வழக்கம். நீங்கள் ரெண்டுக்கும் நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா இதுதான் உண்மை, இதுதான் அடிப்படை, வேதத்தில் இருக்கிற செய்தி அதுதான். எனவே வேள்வி தீ என்று பேர், அதுக்கு பேர். அந்த தீ கடவுள் என்பவர் தான் இறைவனை பூசித்த தலம் தான் பூம்புகலூர் என்கிற திருத்தலம். 3 தலை உடையவராக இருப்பார். அக்னிபுரீஸ்வரர் என்று அந்த சுவாமிக்கு பேர். அவருடைய திருமேனி எப்படி இருக்கும் என்பதற்கு திருப்பூம்புகலூரில் ஐம்பொன் திருமேனி இருக்கிறது, போகிறவங்க பார்த்து கொள்ளுங்க. எனவே அந்த அக்னி என்பவர் யார் அப்படின்னு கேட்டால், இப்போ அவர் தான் ஒரு தபால்காரர். நீங்கள் அப்படி வச்சுக்கலாம், அவர் தான் தபால்காரர். இப்போ நீங்கள் விநாயகர் பெருமானுக்கு ஒரு வேள்வி செய்கிறீங்க அப்படின்னா அக்னியை கூப்பிட்டு நான் தருவது விநாயகருக்கு, இதை அவர்கிட்ட சேர்த்து விடுன்னு கொடுத்தா அவர் கொண்டு விநாயகருக்கு சேர்த்துவார். அப்போ அவர் எதில் வாங்கிக்கிறாருன்னு கேட்டால் தன்னுடைய தீ நாக்குனால வாங்கிக்கிறாராம். இதுதான் வேள்வி என்பதில் வடமொழியில் சொல்லப்பட்ட செய்தி இதுதான். எனவே அக்னி என்கிற கடவுள் தன்னுடைய தீ நாக்கினால் தருகிற உணவை அவியை எந்த தெய்வத்துக்கு கொடுக்க சொல்லுகிறார்களோ அந்த தெய்வத்துக்கு கொண்டு கொடுப்பார் அவர். அப்போ முதல் வழிபாட்டில் விநாயகருக்கு, அப்புறம் அதுக்கப்புறம் லட்சுமிக்கு, திருமாலுக்கு, பிரமனுக்கு, சிவபெருமானுக்கு என்று அவங்கவுங்க எதை நினச்சி செய்கிறாங்களோ அதை வந்து அந்தந்த மந்திரம் சொல்லி கொடுக்கும்போது அந்த மந்திரத்தினுடைய இதில் கொண்டு சேர்த்துவார். இதுதான் வடமொழியில் நடைபெறுகிற வழிபாடு.
ஆனால் தமிழில் வழி நடக்கிற வழிபாடுகளில் அக்னி கடவுளை நெருப்பில் எழுந்தருள வேண்டுவது இல்லை, மறந்துடாதீங்க. ரெண்டுக்கும் வேறுபாடு இருக்குது. இங்கே தமிழ் முறையில் செய்கிற வழிபாட்டில் சிவமே நெருப்பாக நிற்பது தான். அவங்க அக்னியை கொண்டு வந்து வைத்து அவர் வழியாக கொடுப்பது தான் அவங்களுக்கு சொல்லி கொடுத்த பாடம். நமக்கு அப்படி இல்லை. தமிழில் வழிபாடு செய்பவர்கள் நேராக சிவபெருமானையே, ஏன் இறைவனே நெருப்பு வடிவமாக இருப்பவன் என்பது தேவாரம் சான்றாக இருக்கிறது. எனவே நம்ம தனியாக ஒரு அக்னியை கூப்பிட்டு சிவபெருமான கொடியான்னு சொல்வதில்லை. சிவபெருமானே நீயே நெருப்பாக வந்து இந்த வழிபாட்டை ஏற்றுக்கொள் என்பது தமிழ் வழிபாடு. இந்த ரெண்டுக்குள்ள வேறுபாடு இவ்வளோதான். அதுக்கப்புறம் விரிவு அவரவர் நிலையில் பார்த்து கொள்ளுங்க. ரெண்டுக்கும் உள்ளது இதுதான். எனவே அந்த அக்னி என்கிற கடவுள் தன் தீ நாக்கில் ஒவ்வொருத்தருக்காக வாங்கி வாங்கி கொடுக்குற மாதிரி இப்போ என்ன நினைக்கிற பார்க்குறாரு. இப்போ கண்ணப்பரா தெரியலையா அவருக்கு? இப்போ யாரா தெரியுது? அக்னி என்கிற நெருப்பு கடவுளாக தெரிகிறாராம். அவர் எப்படி வாயில வாங்கி அடுத்தவங்களை கொண்டு போய் சேர்த்துவாரோ அது மாதிரி திண்ணனார் ஒன்றன்னா எடுத்து வாயில வச்சு பார்த்து சுவையாக இருக்கிறது அப்படின்னு அந்த வைத்து அந்த கல்லையில் இடுவது எப்படி இருக்குன்னா, நெருப்பு கடவுள் தன் வாய்க்குள் வைப்பது போல இருக்கிறது. பாட்டு செய்தி அதான் சொல்ல பாருங்க. எண்ணிறந்த கடவுளர்க்கு, ஏன் வேத நெறிப்பட்ட வழிபாட்டில் கடவுளர்கள் எண்ணிலார். ஒரே கடவுளை பற்றி வேதம் சொல்லலை, மறந்துடாதீங்க. வேதம் பல தெய்வ வழிபாட்டை ஏற்றுக்கொண்டு இருக்கிறது, மறந்துடக்கூடாது. ஆகம நெறிப்பட்ட வழிபாட்டுக்குள்ள வரும்போது தான் ஒரு தெய்வம். நீங்கள் வேத நெறிப்பட்ட வழிபாட்டில் அதற்கு அதற்கு என்று பல தெய்வங்கள் உண்டு என்பதை வேதம் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. வேதத்தை வழிபாடு செய்கிற அந்த நெறியில் நிற்கிற அனைவரும் ஏற்றுக்கொண்ட ஒன்று. அது பொது நெய். அதனால அதுக்கு பேர் பொது நூல்னு பேர். வேதம் பொது நூல் என்று பெயர். சிவாகமங்கள் சிறப்பு நூல். ஏன் இங்கே சிவமே எல்லாம் என்று பேசப்பெறும், சிவம் இல்லாமல் இல்லை என்று பேசப்பெறுவது ஆகமம் நூலில் தான். வேதத்தில் பொதுவாக வைத்து சிவத்தை போற்றுவது அப்படிங்கிற இடம்தான் இருக்கிறது என்பதை நாம் கருத்தில் வைத்து கொள்ளணும். அதனால் எண்ணிறந்த கடவுளர்க்கு இடும் உணவு கொண்டு ஊட்டும். யார் ஊட்டுபவர்? யாரு? வண்ண எரி வாயில், நெருப்பினுடைய வாயில். வண்ண எரி வாயின் கண், நெருப்பிடத்தில், கண் என்பது இடம், நெருப்பிடத்து வைத்த என. எனவே அவன் வாயில் வைத்தது என. இப்போ கொடுக்கிற உணவை நெருப்பு கடவுள் தன் வாயில வாங்கி தன் நாக்கில் வாங்கி கொண்டு போய் அந்தந்த அப்போ யாராவது ஏயா எனக்கு கொண்டு இருக்கிற வாயில வச்சு கொண்டு வந்திருக்கிற அப்படின்னு யாராவது பார்ப்பாங்களா? ஒருத்தர் வாங்க அப்படி யாரும் பார்க்கல. தீக்கடவுள் வாயில வச்சு கொடுக்கறது எல்லா தெய்வமும் ஏற்றுக்கொள்கிறது. ஏயா தீக்கடவுள் வாயிலாக வச்சா ஏற்றுக்குவீங்க, எங்கள் திண்ணனார் வச்சா ஏற்றுக்க மாட்டீங்களா என்ன?
அதை கொண்டாந்து காட்டுறாரு சேக்கிழார் பெருமான். எனவே இந்த வேத நெறிப்பட்ட வழிபாட்டில் தீக்கடவுளின் நாக்கில் கொடுத்து அது பிறருக்கு கொடுக்கப்படுகிறது. அதுபோல எங்கள் திண்ணனார் இப்போது தன் நாவில் வைத்து பழகிய சுவை பார்த்து, அது ஏற்கனவே பழக்கப்பட்டவர், அதனால் சுவை பார்த்து அதை சொன்னார். எனவே திண்ணனார் திருவாயில் அமைத்தார் ஊன் திரு அமுது. எனவே அவர் அந்த உணவை தாம் சோதித்து, எனவே காலத்தி அண்ணலார்க்கு ஆம் பரிசு. இது காலத்தியாருக்கு, இது காலத்தியாருக்கு, இது காலத்தியாருக்கு. அதுதான் ஆம் பரிசு, அவருக்காக, அவருக்காக, அவருக்காக. நாமளாக இருந்தால் என்ன நினைப்போம்? பொதுவாக நம்ம பழமொழி ஒன்று உண்டு, என்ன தெரியுங்களா? இந்த தேன் இறக்கிறவன், தேன் எடுக்கிறவன் புறங்கை நக்கத்தானே செய்வான் அப்படின்னு சொல்லுற பழக்கம் ஒன்று இருக்குது. அதை முன்ன பின்ன இருக்கும் விடுங்க, அதெல்லாம் பார்த்துட்டு இருக்காதீங்க. வேலை நடந்தால் சரி விடுங்க, அவன் கொஞ்சம் எடுத்துக்கிட்டானா எடுத்துகிட்டு போகிறான் விடுங்க, அதெல்லாம் பார்த்துட்டு இருக்கலாமா அப்படின்னு சொல்லுவது பழக்கத்தில் இருக்கிறது. இங்கே அப்படிலாம் இல்லைங்க. சாமிக்காகவே வேட்டையாடினார், சாமிக்காகவே உணவை பக்குவப்படுத்துகிறார். கொஞ்சம் தனக்கும் பசிக்கும் இல்லையா? சாமி உனக்கு பாதி எனக்கு பாதி, நான் சாப்பிட்டு உனக்கு கொண்டு வரட்டுமா, இல்லை நான் உனக்கு ஒரு பகுதி முதல்ல எடுத்து வச்சிட்றேன், அப்புறம் நான் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு அவர் தன்னை நினைக்கவே இல்லை. ஏன்? அவர் தன்னை மறந்து இருப்பதனால தனக்கு பசிக்கிறது, தானும் தனக்கும் பசிக்கும் என்பது அவருக்கு தெரியல. அதான் நம்ம அப்படி தான் பாருங்க, தனக்கும் பசிக்கும் என்பது அவர் தன் நிலை மறந்திருப்பதனால அவருக்கு அந்த பசி கூட அவருக்கு தெரியல. இதுதான் அவருடைய அன்பினுடைய உச்ச நிலை. அதனால் திண்ணனார் திருவாயில் அமைத்தார். இது திரு அமுதல்ல, ஊன் திரு அமுது. எல்லாரும் திரு அமுது தான் வைப்பாங்க, இவர் ஒருத்தர் தான் ஊன் திரு அமுது வைத்தவர். மாமிச இறைச்சியை அமுதமாக வைத்தவர் திண்ணனார் ஒருவர் என்பதனால ஊன் திரு அமுது என்று ஏனைய அமுதிலிருந்து பிரித்து காட்டுகிறார் நம்முடைய சேக்கிழார் பெருமான். இப்போ இதெல்லாம் எடுத்துக்கிட்டார்.